குவைத் நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். தற்போது வந்த செய்தி, அதாவது காதீம் விசா டு சூன் விசா மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அரப் டைம்ஸ் நாளிதழில் வெளியான செய்தி. அதாவது என்ன வெளியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ஃபஹத் யூசுப் அல் சஃபா உள்துறை அமைச்சருடன் இணைந்து வீட்டுப் பணியாளர்களை தனியாருக்கு மாற்றும் நோக்கில் புதிய முடிவை அறிமுகப்படுத்தினார். அத்தகைய இடமாற்றங்களுக்கு குறிப்பிட்ட நிபந்தனைகளை மற்றும் நிதி தேவைகள் இந்த முடிவு கோடிட்டு காட்டுகிறது. அதாவது சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. அதாவது என்னென்ன நிபந்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். வீட்டு பணியாளர்கள் பின்வரும் நிபந்தனைகளை கீழ் தனியார் துறைக்கு மாற்றுவதற்கு தகுதியுடையவர்கள். அதாவது இந்த கீழே சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன், தொடர்ந்து ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த 3 விஷயத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். வீட்டு பணியாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள் தற்போதைய முதலாளியுடன் குறைந்தபட்சம் ஒரு வருடம் காலம் வசித்திருக்க வேண்டும். அதாவது ஃபஸ்ட்டு ஒன் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் வந்து நீங்கள் குவைத்தில் காதிம் விசாவில் அந்த முதலாளிக்கிட்ட வேலை செஞ்சுருக்கணும். ஒவ்வொரு வருட சேவைக்கு 10 தினார் கூடுதல் கட்டணத்துடன் 50 தினார் பரிமாற்றம் கட்டணம் பொருந்தும். அதாவது 50 தினார் வந்து நம்ம பே பண்ணி நம்ம மாறிக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 2016 இன் அமைச்சர்கள் தீர்மானம் எண் 57/8 உள்பிரிவு ஒன்றின் பிரிவு எண் 9 தற்காலிகமான இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது சில எண்களை சொல்லியிருக்காங்க, அந்த எண்களுக்கு இடைநிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து எந்த நாள் வந்து எந்த நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 14ஆம் தேதி 2024இல் ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வர டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூலை மாதம் டு செப்டம்பர் மாதம் 2 மாதம் உங்களுக்கு டைம். அந்த 2 மாதத்துக்குள்ளார வந்து நீங்கள் வந்து <clears throat> மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்படும் அதன் விதிகளை அமல்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அறிவுறுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி சூன் விசாக்கு மாறுங்க. இன்ஷா அல்லாஹ் இது போல் தகவலை தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க.